கடையில.
இந்நாட்டு மன்னர் இருக்கிறல்ல, இந்நாட்டு மகாராணியா.
ஆமா, நக்கர கடையில.
ஏண்டா ஒரு நாட்டு மகாராணி எங்க இருப்பாங்க?
ஏய், நிறைய நக்கி பாயக்க முடியல உனக்கு.
ஓ, நான் உன்ன சொன்னேன், எங்க அம்மாவை சொன்னமா?
சொல்லுவேன் உங்க அம்மாவை.
ஏய் ஒன்னாச்சு, ஓடு வேகமா வாடா.
அமரப்பா.
மருமகளே மயிர் மகளே வா வா, உன் கால எடுத்து வச்சு வா வா, குடி கெடுக்கும் குணமகளே வா வா, போற குடும்பத்தை நீ குட்டி சோறாக்க வா வா. மாமியார மாமனார அடிக்கணும், அங்கே மாலையிடும் கணவனையும் உதைக்கணும். எம்மா நாத்தனார நடுத்தருவுல குமுறணும், எம்மா நாத்தனார நடுத்தருவுல குமுறணும். உட்காருமா. மாமியார மாமனார அடிக்கணும், அங்கே மாலையிடும் கணவனையும் உதைக்கணும். நாத்தனார நடுத்தெருவுல குமுறணும், எம்மா நாத்தனார நடுத்தெருவுல குமுறணும்.
ஆஹா,
எம்மா குழந்தை, நீ நாளொரு பொழுது ஒரு வண்ணமா நீ வாழ போற குடும்பத்தை குட்டி சோறு ஆகணும்.
மூதேவி, அறிவு இருக்க உனக்கு?
அது ஒரு
சனி முடிச்சோனே யாரா அப்படியடா சொல்லுவேன்?
அந்த வாய் தரமா, அதான் குடும்பத்தை நல்லபடியா வச்சிருக்கு.
குடும்பத்தை நல்லபடியா வச்சிருக்கணும்டா. அப்படி சொல்லு.
நான் ஒருத்தனை தான் செய்யணுமா?
டேய் கல்யாணம்,
நான் ஒருத்தனை தான் செய்யணுமா?
டேய் டேய்
இவன் செய்ய மாட்டாரா? இல்ல அவன் செய்ய மாட்டானா? இல்ல இவன் தான் செய்ய மாட்டானா?
டேய்
டேய் டேய், யாரா முக்காதுடா?
நான் ஒருத்தனை தான் செய்யணும்.
டேய் முக்காத, உங்க அம்மால மூத்திரம் மேய்க்க போற நீ.
ஏய் சனி முடிச்சோனே, அறிவு இருக்க உனக்கு?
என்னம்மா வேலைமா?
என்ன செய்யணும்னு கேக்குற? என்ன வேலை?
அரண்மனை எவ்வளவு வேலை இருக்குது?
அது விவரமா சொல்ல வேண்டியதானே.
அதான் சொன்ன
ஏண்டா மாலை எத்தனை கீழே ஒழுங்கு வைப்பாங்க, அதுல ஏறுல மட்டும் சாய்க்கிற மாதிரி சாய்க்கிறாங்க.
ஐயோ ஐயோ, பாண்டு பாண்டு இது.
என்ன
அம்மா, நான் ஏறி வேலைக்கு போன மாதிரி செஞ்சுட்டு வந்து அதே ஞாபகம் போகும். இங்க போட்டேன்
அங்க போய் வேலை செய்ய வேண்டியது, தூங்காம கொள்ளாம எழுது அப்படியே எங்க வர வேண்டியது? அதே அதே ஞாபகம் உனக்கு.
ஐயோ ஐயோ,
மூதி பத்தியா மூதேவி? போப்பால.
உட்காருமா.
டேய் நீ என்ன பண்றா?
எங்க தெரியுமா கொட்டணும்? ஏற்காடு மேல கொட்டணுமா?
ஏ
கிளார் கொண்டானா இல்லையா?
தனி முடிச்சோட.
போட்டா பிடிக்கும்.
ஏண்டா ஏறி வேலைக்கு போறப்பா? மூஞ்சி பத்தியா எது இருக்க?
இந்த கணக்கு எடுக்கிற இது வந்துச்சா?
எது
மேடம் மேடம் சூத்தாட்டின்னு வருப்பேன். கணக்கு நோட்டுலாம் எடுத்துக்கினு
வருது? அத வராங்க.
டேய் இன்னும் 6 மணி ஆகல, 6 மணி ஆனதான் வருவாங்க அவங்க.
வருதா?
டேய் வழியில இருக்கல.
6 மணிக்கெல்லாம் போட்டோ எடுக்கிறாங்கம்மா. 6 மணிக்கு போட்டோ எடுத்து என்ன பண்ண போறீங்க?
6 மணிக்கு போட்டோ எடுத்தா தான் விழுமாங்க.
அப்பதான் கணக்குல ஏத்துவாங்களா?
ஏய் ஜி மூதேவி.
சரி உக்காரு.
அங்க சொல்றாமா அவன்.
பல்ல மீனுக்க வெள்ளங்க மீனுக்க.
வெயிடா வெயிடா, தட்டு வெயிடா.
இந்தம்மா,
டேய் பொறுமையா வைடா.
ஒரே கார்மாந்திரம் ஏழாகுது நம்மளுக்கு.
இங்க வாடா, இங்க வாடா. டேய் பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு. கல்யாணத்துக்கு முக்கியமானது ஐயரு.
ஆமாங்க,
ஐயருக்கு அட்வான்ஸ் கூட சொல்லி 2000 கொடுத்தேன். எங்கடா பாக்கினா?
இரு, ஐயர் போய் பார்த்துன்னு வரேன்.
பாரு, வாடு வாடு வாடு, எங்க வராரு பாரு, எங்க வராரு?
பாரு, சீக்கிரம் நேரம் ஆகுது.
என்னடா சிரிக்கிறா?
என்னடா
என்ன சிரிக்கிறா?
ஏ பிரபு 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 அரண்மனை ஜோசியர் செத்துருக்கிறார் ஐயரு.
ஏய் பிரபு பிரபு. டேய் ஐயரு சத்தத்துக்கு அவ்வளவு சந்தோஷப்படுறா ஏன்டா?
பின்ன பின்ன ஐயராண்டு ஒரு 5000 கடன் வாங்கிட்டேன். வரும்போது போகும்போது 5000 கூட வட்டி பணத்து கூட 5000 கூட வட்டி பணத்து கூட கேட்டுக்காரு.
அதனால
ஐயர் செத்துட்டாருல்ல, நம்மளுக்கு 5000 மிச்சம், வட்டி பணமும் மிச்சம்.
அட பாவியா, ஒரு 5000 ரூபாய்க்கு ஐயரு சத்தத்துக்கு சந்தோஷப்படுறா.
கம்பெனில 3.75 லட்சம் ரூபாய் வாங்கின கோவிந்தா கோவிந்தா.
அப்ப இப்படி சத்தம் முதலாளியா?
அவள் தான் ஜஞ்சன கடிச்ச.
ஏய் மொத்தம் எழுதி வாங்கிட்டு தான் போவேன்.
67 லட்சம்.
ஏன் ஐயர் இல்லைன்னா ஐயர் மந்திரத்தை நான் சொல்றேன்.
என்ன உனக்கு தெரியுமா? டேய், அரண்மனையில இவ்வளவு நாள் நம்ம கூட வேலை செய்யறான், உனக்கு எப்படிடா தெரியும் ஐயர் மந்திரம்?
ஆமாங்க, எப்படி தெரியும் கேக்குறேன்.
ஆமா ஆமா. என்ன
எங்க வீட்டு ரகசியத்தை இன்னைக்கு உன்னாட சொல்ல போறேன்.
என்கிட்ட
இந்த மேட்டுக்கோள் உன்னாட சொல்ல போறேன். யாருன்னு சொல்லாத, சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன். என்ன
ஏன்னா எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கல்யாணம் ஆச்சான்.
கல்யாணம் ஆச்சு,
கல்யாணம் ஆனா எங்க இருக்கணும்? ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல உஜ்ஜு உஜ்ஜு.
முதலிரவு
முதல்ல ரூம் உள்ள போனாங்களாம்.
போனாங்க,
போன இடத்துல எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் சண்டை வந்துட்டுக்குது.
சண்டை.
எங்க அப்பா என்ன பண்ணாரு, மொறச்சிக்குன்னு பாண்டிச்சேரி கிளம்பிட்டாரு.
பாண்டிச்சேரியா? ஏன்டா பாண்டிச்சேரி போனாரு?
அங்கதான் சரக்கு வேலை கம்மியாக குடிச்சிட்டு காலை கல்பி கிடக்கலாம்.
ஆடா பாவி.
எங்க அம்மாவுக்கு பெண்கள் ஆம்பளைக்கு உனக்கு தான் கோவம் வருமா? ஏன் எனக்கு கோவம் வரத சொல்லிட்டு எங்க அம்மா முறைச்சிக்கின்னு மெட்ராஸுக்கு ஒரு ஐயர் வீட்டுக்கு வேலைக்கு போனாங்க.
சரி, சென்னைக்கு போயிட்டாங்க.
ஐயர் வீட்டுக்கு வேலைக்கு போன பிறகு ஒரு வருஷம் கழிச்சு நான் பிறந்தனா.
யார் நீயா? டேய் டேய் டேய், எனக்கு நான் சந்தேகமாக்குது.
என்னங்க சந்தேகம்?
என்னன்னு கேக்குறியா?
என்ன
ஐயரு நவி உங்க அம்மால வச்சுக்கிறாரு நான் நினைக்கிறேன்.
அட பாவி, ஐயோ விட்டாத படுங்க. ஐயோ
ஐயோ
ஏண்டா ஏ கடை
ஏண்டா டேய்
டேய்
வீட்டு பையனே
அம்மால அப்ப ஐரா வச்சிருந்தாரு.
அட பாவி, ஏண்டா ஏண்டா என்னடா ஆச்சு?
என்னடா?
யாரவன் சொல்லிடுங்க. காலையில நாடகம் முடிச்சுட்டு போடு வச்சு இந்த ரோட்டு வழியா போனா அதோ போறான் பாரு, அவங்க அம்மா ஐயர் வச்சுதான் சொல்லுவாங்க பழுக்குது.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
டேய் லோகல் லட்சியம் பத்திரிக்கை டாக்டர் வந்து டேய் அடோ பாவிங்களா, யார் சொன்ன எங்க அம்மா ஐயர் வச்சிருந்துரு.
டேய் ஐயரு தானே, வேற என்ன பின்னா? டேய் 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 கோமால.
டேய் அப்பதான் நாளை மிக்க நேரத்துல டீ மருத்துவர் வயசா வந்தா கூட சொல்லுவாங்க பழுக்குது. அதை போறான் பாரு, அவங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாரு.
டேய், நீ ஏன்டா ஊம்பி ஊம்பி ஆயிடுற?
டேய் அட உங்க அம்மால ஏமி கேமிடா.
அதான்
மொத்தம் மூஞ்சியே குத்துருவேன். எப்போ அசிங்க பத்திட்டீங்கடா.
டேய் டேய் டேய்,
யார் சொன்ன எங்க அம்மா ஐயர் வச்சிருந்துருச்சுற?
வேற என்ன பின்னா?
ஐயர் பண்ணி எங்க அம்மால வச்சில்ல.
வேற என்ன?
எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தாங்க.
கிட்ட வாயா, கிட்ட வா.
ஆன்ஸ் போட்டு வாய் கொப்பளிக்கல.
தாண்டா வேலை எனக்கு ஓடாத்துல சொல்லிக்கிட்டு இருக்குடா.
இது ஆன்ஸ் தான் தெரியுது.
ஏய் ஐயர் மந்திரி இப்ப உனக்கு தெரியுன்ற.
ஏன் ஐயர் இல்லைன்னா அவரு அங்க வீட்டு வேலை செஞ்சிருந்தாங்களே எங்க அம்மா.
ஆமா,
அப்ப நான் சின்ன வயசுல ஐயர் மந்திரம் படிக்கும் போது நான் எட்டி எட்டி பார்ப்பேன். ஒரு சிலருக்கு தெரியும் எனக்கு.
ஒரு சிலது தெரிஞ்ச வரைக்கும் இப்ப மந்திரம் சொல்ல போறேன். சரி உக்காந்து சொல்லு போ.
ஏய் யாரா அம்பி வாடா படி.
இவரு என்னத்துக்கு வச்சுங்கிற கோடா?
அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட்.
என்ன வேலை அவருக்கு?
கலசத்துக்கு நூல் சுத்தணும்.
வேற பேக் பண்றது.
பேக் பண்றது.
நான் தான்.
ஆமா, பச்சரிசி, அகத்திக்கீரை, காய்கறி, நெய், பருப்பு எல்லாம் கொடுப்பா.
எத்தான்ட்டான் பையன் ஆ ஆ எத்தான்ட்டான்.
டாக்டர் பாஸ் பண்ணுங்க.
அதுக்கு கல்யாணத்துக்கு அதிகமா போக மாட்டேன்,
ஏய் அடிப்போ.
வேற என்ன?
கருமாதிக்கு தான் போவேன் நான்.
ஏன்டா
அங்கதான் பணம் கொடுப்பான், 500 ரூபாய்.
இதுக்குண்டா கல்யாணத்துக்குண்டா?
கல்யாணத்துக்கு அரிசி மட்டும் தான் வரும்.
அது
அதுக்கு கருமாதிக்கு போனாக்கா அரிசி கொடுப்பா, பருப்பு கொடுப்பா, காய்கறி கொடுப்பா, அகத்திக்கீரை கொடுப்பா, கத்திரிக்காய் கொடுப்பா, எல்லாம் கொடுப்பா.
ஆ அம்மா டீல் பண்ணிக்க அவனை.
ஏய்
மூதேவியா இங்க வா, வாடா.
போடா போடா
அப்படியே அவுத்திக்கெல்லாம் எங்க கொடுப்பாங்க? கல்யாணத்துல கொடுப்பாங்க. அது அறிவு இருக்கா உனக்கு?
எல்லாம் காய்கறி கொடுப்பா, கீரை கீரை கொடுப்பா.
அதுல காரியத்துல கொடுப்பாங்க. சனி பிடிச்சவனே
அப்பா ஓ
யாரா நம்பி தண்ணி கொண்டு வா,
தண்ணியா போய் போட.
வேலை வாங்குற மாதிரி ஆயிடுது என்ன?
சீக்கிரம் வாடா. தேடியாள் மவனே வாடா, கசாவ சொல்லியே வாடா, சீக்கிரம் வாடா.
ஓ ஐரா
தரணி
ஐரா பசியா இருக்கிற பசியோட மந்திரம் சொன்னா ஏற்காது.
ஏதோ காத்தியக்கானா தம்பி தம்பி
இந்த ஆய் பையன் சாப்பிடு. வாயில பயம்.
ஏய் வாழைப்பழம், வாழைப்பழம்.
வாயில பயம். வாயில பயம். வாயில பயம்.
அடாங்க புளி புஞ்சியா.
என்ன தம்பி உங்க பாரு
ஐ நல்லா சாப்பிட்றா நீ ஆளு.
ஏய் சீ பாப்பா சரினே மூதேவி.
விட்டு விட்டே வருது அம்மா வெளியா. தரணி
அது சின்ன வருது.
ஏய்
என்ன ஏய் என்ன கேட்காத கொள்ளாத வெளியே வரக்கூடாது, கம்முன்னு சொல்லிட்டு நான்.
என்னடா?
தரணி
ஏய் என்ன சவுண்ட் அது?
நேத்து மாமி என்ன பண்ணா, மொச்சக்கொட்டை போட்டு கார குழம்பு வச்சா. அது என்ன தெரியல, யாரா தழுது.
ஆஹா.
மூதேவி தண்ணி பிடிச்சவன ஒரே நாத்து அடிக்கிறா. டேய்
நான் தச்ச மூக்கு மூடிக்கிறிய,
ஐயா
நீயா?
மூக்கு மூடு.
மூஞ்ச பத்தி என்னமாகறான்?
ஐயோ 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 ஐயோ, சிரிச்சுக்கிறேன் நான் சிரிக்கல.
டேய் ராகுகால போகாத சீக்கிரம் முடுறா காரியத்தை.
டேய் எவகாண்டா ராகு சொல்ற சனி முடிச்சவன மூஞ்சி பத்தி என்னமாகுது?
ராகு காலமா? ஆ சுக்லாமரதம், ஆ சுக்லாமரதம், ஆ சசி வர்ணமா, ஆ சசி, ஆ சசி, ஓ சசி, ஆ சசி வர்ணம்.
சசி ஆகுறான் உனக்கு. சசிங்க சசி வர மாட்டா, உன் மனைவி சுசி வர மாட்டா. மந்திரம் சொல்லு முதல்ல.
ஆ சசி வரணுமா, கூட சித்ரா வரணுமா, கூட அவங்க மாமி வரணுமா, கூட அவங்க அத்தை வரணுமா?
ஆ
டேய் மந்திரத்தை சொல்றேன்னு அவங்க வீட்டுல இருக்கிற மொத்த பேரும் கூப்பிட்டுக்கிறா.
என்னடா
மந்திரம் மந்திரம் தான் இது.
சொல்லு மந்திரத்தை.
மந்திரம் டேய் யாரும் வாடா அப்படி, வாடா அப்படி, வாடா கஷ்டமாயி.
வந்துட்டுமா வந்துட்டுமா. என்னவோ பண்ண
அந்த நானும் ஆமா சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களா? சொந்தக்காரு
ஏய் சொந்தக்காரர் எதுக்கு கூப்பிட்டுக்கிறா?
பங்காளிங்க
பங்காளிங்க வரல, கல்யாணத்துக்கு வரலையா?
எதுக்கு அவங்களுக்கு கேக்குறீங்க? கல்யாணத்துக்கு எதுக்கு அவங்களுக்கு கேக்குற?
கல்யாணத்துக்கு வருவாங்களாமா? போய்
என்ன சப்பி சரணனுக்கு அனுப்பிச்சிரு, சரணனுக்கு
வரவேண்டிய மொத்த பேரும் வந்துருக்காங்க.
ஐயோ பங்காளிலாம் வந்தா தானே கல்யாணத்துக்கு போய் வைப்பாங்க.
அனுப்பிச்சிரு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா?
மந்திரம் சொல்லு.
மீஸ் அடிக்கிறோம், மீஸ் அடிச்சுங்கப்பா.
அறிவு இருக்கு சனி பிரச்சனை. மீசி எங்கடா சரிப்பாங்க?
எங்க
எங்க சரிப்பாங்க?
கொளத்துக்கார இல்ல, கொளத்துக்கார இல்ல.
கொல்தாங்கிற இல்லையா?
டேய் இது திருமணம்டா.
ஏமா தப்பா நினைச்சுக்காத.
ஏன்?
கல்யாணத்துக்கு வீடியோ கவரேஜ் எடுக்கிறாங்களா?
ஆமா.
மீச தாடி கிடிமா இருந்தாக்கா அசிங்கமா இருக்கும்.
ஓ அப்படியா? சரி சரி சரி.
அதனால தான் எல்லாம் மீச எடுக்கிறோம், மீச எடுத்துங்க.
அழகா வந்திருக்காங்க.
டேய் பரவாயில்ல, உனக்கும் இருக்குதா?
நீ எப்படா பார்த்த பாடு
டேய் என்னத்த பார்த்து கேக்குற?
என்னடா
நான் சொல்றேன்.
ஏ மூதேவி
மூலடா பியா.
மூளையா?
ஆ
அம்மி, உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேர் சசிகுமார். சசிகுமார்.
உங்க அப்பா பேர் என்ன?
கண்ணப்ப கவுண்டர்.
உங்க அம்மா பேர் என்ன?
இந்திராணி அம்மா.
என்னது?
இந்திராணி அம்மா.
இந்திராணி அம்மாவா?
ஆ.
உங்க தாத்தா பேர் என்ன?
தொப்பலாம். என்ன?
தொப்பலானா?
ஆ
யோ யோ ஐரா, ராமசாமி வாடியார் அவங்க தாத்தா பேரு.
அவங்க அப்பா பேரு?
அவங்க அப்பா பேரு கவுண்டர். என்ன கவுண்டருமா?
ஆ என்ன கவுண்டரா?
சொல்றான்.
எங்க அப்பா பேரு தொப்பலாம் கவுண்டரா.
ஏம்பா மந்தர் சொல்லுப்பா.
தொப்பலாங்கவுண்டரா?
ஆமா ஆமா ஆமா.
யாரா அவன்?
ஓ ஆ
அது ஒடியா இருக்கும், கவுண்டருக்கும் மண்ணு மறிக்கிறதுக்கு செட் ஆகாதடா அது.
அது செட் ஆகி போச்சுடா.
அவங்க அம்மா, இவங்க அம்மா பேர் என்னப்பா?
மேரி மாதா.
மேரி மாதாவா?
ஆ
அப்போ இவன் என்ன கோத்திரம் இவன்? பலாப்பட்ட கோத்திரமா?
ஆ
இன்னும் இந்த சி ஆரணி துளசி நாடக மன்றத்தின் உரிமையாளர் திகழக்கூடிய தேவன் ஐயா அவர்கள் சாலோக சாமீபே சாரூபே சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி சென்றுவிட்டதால் அவருக்கு தலை கட்டுறது யாரு?
ம் ஏய் ஏய் ஏய்
தலை கட்டுறது யாரு?
தலைமா யாருமா போறது?
பாய் பாய் மாமா இருக்கிறாரு.
நீதானா? அவர் தலை எங்க கட்டுவாரு? அவர் தான் தோப்பு போடுங்கிறாரு அவரு.
ஏம்பா மந்தர் சொல்லுப்பா.
மந்திரமா? சுக்லா மரதம்.
ஏய் ஏய்
ஏய், என்ன ஊங்க ஓட்டிக்கிறேங்க?
என்ன அம்மா ஹரிச்சந்திரன் கோலான்னு சொல்லுவாங்கம்மா.
மூஞ்சி பத்தியா? மூஞ்சி எங்க இருக்கு ஞாபகம்?
அதே ஞாபகம் இருக்குமா?
கழுத்து அறுத்து போடுவேன்.
டேய், என்ன அர்ச்சனை ஓல இது?
ஐயோ முகமே மாறி போச்சு உனக்கு.
அது என்ன தெரியல.
சுக்லாமர்தமா சசிவர்ணம் சதுர்புஜம் வசந்தம் யாயே விஸ்வமிதம்
ஆ ஆ
டீ வரணுமா?
தும்கலா தும்கலா
டீ வரணுமா?
தும்கலா தும்கலா.
தும்கலா கம்கலா கசராலு சோழிப்பு தந்தா.
ஐயரா டீ வரணுமா?
என்னடா தந்தவா?
டீ வரணுமான்னு சொல்லுப்பா. டீ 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 வரணுமான்னு கேளு.
டீ வரணுமா, பிஸ்கட் வரணுமா, பால் வரணுமா, பூஸ்ட் வரணுமா, காம்லான் வரணுமா, இன்னும் சலுவம் வரணுமா?
அத அத ஆ ஆ
சலுவத்துக்கு சிக்கல் ஆகவில்லை, உன் டிப்பன் காசும் ஆகவில்லை, சம்பளம் எவ்வளவு கொடுப்பார்கள் என்று காயில தெரியவில்லை.
ஏ ஏ தருவாங்கடா.
காலைல டிஃபனா?
ஏய், ஏண்டா இதெல்லாம் மந்திரத்துல வருது மத்தவனுக்கு?
காலைல டிஃபனா பொங்கலான்னு கேளு.
இது வேடா மந்திரம்.
கல்யாணத்துக்கு போய்க்கிறியா?
போல
போய் கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு கூட போகலையா?
போய்க்கிறேன்டா, போயிருக்கிறேன்.
போய்க்கிறல்ல. ஐயரு மந்திரம் சொல்றது யாருன்னா புரிஞ்சுக்குதா?
ஏம்பா காலைல டிஃபனா பொங்கலான்னு கேளு.
என்னது? ஓ, டிஃபன் போடுவீங்களா நாஸ்டா போடுவீங்களான்னு கேக்குறியா?
காலைல டிஃபனா
நாங்க நாஸ்டா போடுவோம். ஐ ஓசில துண்டு போட்டுக்கு வந்துக்கிறீ நீ. ஆமா, கல்யாணத்துக்குலாம் போய் மொய் வைக்கிறியா இல்லையா நீ?
நீ
போய் போட்டாரா?
எவ்வளோ?
போய் போட்டாரு.
12 ரூபாவா?
9 ரூபா.
அத கேக்குறான் பாரு, அதை கேக்குறான் பாரு, அதை கேக்குறான் பாரு.
9 எனக்கு சுத்தமா மாப்பிள்ளை மூஞ்சியே பிடிக்கலமா.
ஏண்டா
எனக்கு கொடுத்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கான். ஆள் மாப்பிள்ளை எப்படி இருக்கிறான் பாத்தியா? இந்திக்காரன் பானிபூரி விற்கல, அதே மாதிரி இருக்கிறான் பாரு ஆளு.
அதேதான்டா.
வேஷ்டி சட்டை தான் இப்ப கெடுக்குது இப்போ.
அம்மா வீட்டுக்கு பார்த்தா
அம்மா சூப்பரா இருக்குது தேவையா மாரி
ஏய், வாய ஓடி போனு நானு.
தேவதை மெரிக்கிறமா.
அப்படி சொல்லு.
நான் உன்னை எப்படா சொல்லுவேனா?
ஆ
கிளி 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 கிளி.
மேல கை வைக்க கூடாது.
சுக்லாமர்தம் சசிவர்ணம் சமர்த்தயாமி.
கண்ணாடி போடா. ஓம விட்டு அங்க இங்கெல்லாம் போட்டுக்கிறான்.
டேய் ஓம கொண்டு அங்க அடிக்குது எட்டல, அதனால அம்மா ஓம கொடுத்து போடுங்கிற.
ஆ
டேய் போடக்கல.
தர்றா நீ இன்னும் ஆரணி சேர்ந்த.
ஏன்பா டீயும் வரல காப்பியும் வரல கேளு பண்ணாக்கா.
வந்து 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 வந்து
ஐயோ ஐயோ, என்ன உனக்கு எடுத்து போட்டு அடிச்சுங்குது?
அடிச்சுதான்.
அடிச்சுக்குதா? அப்படி சைடு போய் வா. சுக்லாம் அர்த்தமாம் சசிவர்ணமாம்.
ஆ
இன்னும் மாத்தாளுக்கு எனக்கு நெட்டாமாவும் இல்லை, கஷ்டம் கஷ்டம் பிடிக்கிறானுங்கோ. தராணி ஏறாம மாடை தருவாங்க. ஏன்டா
அவ்வளோ அவ்வளோ அவசரம்டா.
உனக்கு தான் ஆகி போச்சு. கெவுராட உனக்கு தான் ஆகி போச்சு. நீ தான் துண்ணு போற, நாங்களா புடிங்க துண்ணு போறோம். அப்படி எனக்கு மாப்பிள்ள மூஞ்சே பிடிக்கலம்மா எனக்கு.
எவ்வளோ ஆடா பாவி.
ஐயோ ஐயோ, என்ன பண்றது? நாளைக்கு சத்த போடணும். புடி.
மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வாருங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டம்மா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வாருங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டம்மா. கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எல்லோரும்
ஏண்டா என்ன சொல்ல உனக்கு?
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்க்கை ஊர்வலம் நடக்கின்றது.
நிலைக்கும்.
எஜமா, என்ன தூக்குங்க எஜமா, என்ன தூக்குங்க.
ஏந்திரா ஏந்திரா
கொஞ்ச நேரம் இரு. ஆச்சு.
தூக்குடா அம்மா தூக்குடா.
கருமோடி நான் எடுப்பேன் காட்டிடுவாய் பகவதி. பட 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 செய்யுங்க. பேசு பேசு பேசு.
ஏய் குர்ரா குர்ரா குர்ரா. என்ன பண்ற என்ன பண்ற என்னடா பண்ற?
பாம்பு புத்து தேடி போயின்னு அப்புறம் பார்த்தா அந்த புத்துல இன்னொரு பாம்பு பட்டுங்குது.
எங்க பத்துங்குது? எங்க பத்துங்குது? போடா போல.
நிக்க முடியல, ஓ நிக்க முடியலையா?
ஏய், யாரா எதுக்கு ஆடுற பண்ணி? எதுக்கு ஆடுற?
நிக்க முடியலமா, வயசாகி போச்சே எல்லாம்.
ஏன் நிக்க முடியல? எங்க போச்சு அதுல? அங்கே போச்சு. நான் யாரு?
ஒரு நாட்டு மகாராணி.
ஒரு நாட்டு மகாராணி. ஏன் வந்து மேல விழுந்த?
நீயா கீ வந்தா, நீயா கீ வந்தா.
யாரு கை விழுந்தது? எங்கன்னா அடங்குறீங்களா?
தளபதி.